ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் இருபத்தி ஏழு. கணவனுக்காக காலை உணவை பரபரவென சமைத்து கொண்டு இருந்தாள் நியந்தனா. கணவன் வீட்டிற்கு வந்துவிட்டான். குளித்து உடைமாற்றி வருவதற்குள் உணவை தயாராக அவள் டைனிங் டேபிளில் எடுத்து வைத்தாள். சரியாக அந்த நேரம் வாசலில் கார் வந்து நிற்கும் ஓசை கேட்டது. நியந்தனா அதை கண்டுகொள்ளவில்லை. கணவன் சாப்பிட தண்ணி, டம்ளர், தட்டு என அனைத்தும் எடுத்து வைத்து கொண்டு இருந்தாள். மாடியிலிருந்து வேகமாக கன்யா இறங்கி வந்தாள். கூடவே மாமியாரும் வந்துவிட்டார். நியந்தனாவிற்கு ஆச்சரியம். கன்யா இவ்வளவு சீக்கிரம் எழுந்து வரமாட்டாள். பெரும்பாலும் பிள்ளைகள் எழுந்து கல்யாணி கிட்ட போய்விடுவார்கள். அவர்தான் மருமகளை திட்டிக்கொண்டே பேரன் பேத்திகளை கிளப்பி விடுவார் பள்ளிக்கூடத்திற்கு. முருகவேல்தான் அவர்களை பள்ளியில் கொண்டு போய் விட்டு விடுவார். அதுவும் இப்போது பிள்ளைகளுக்கு லஞ்சு லஞ்ச் பேக் ரெடி செய்து ரெடி செய்வது நியந்தனாவின் வேலையாகி போனதால் அவள் அவ்வளவு சீக்கிரம் எழுந்து வருவதே இல்லை. இன்று சீக்கிரம் வந்தாள். அந்த பெரிய போர்ட்டிகோவில் நின்ற காரில் இருந்து இறங்கி உள்ளே வந்தவர்களை பார்த்து அப்போதுதான் வேலைக்கு வந்த கணக்கப்பிள்ளை அதிர்ந்து நின்றார். அவருக்கே அந்த நிலை என்றால் வீட்டில் உள்ளவர்கள் நிலை. வந்தவர்கள் ஹாலுக்குள் செல்ல அப்போதுதான் அங்கே வந்த முருகவேல் அப்படியே நெஞ்சை பிடித்து கொண்டு நின்றார். கல்யாணியும் கன்யாவும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டு நின்றார்கள். என்ன மாமியாரே, அப்படியே வாயடைச்சப்போ நிற்கிறீங்க என்று கேட்டாள் வந்தவர்களில் ஒருத்தி. உண்மைதான். கார் வந்த சத்தம் கேட்டு அங்கே வந்த தஸ்வின் எப்போதும் போல் கணவனுக்காக காத்து நின்ற நியந்தனா, சமையல்கார பொன்னம்மா அனைவருமே அதிர்ந்து பார்த்து கொண்டு இருந்தது அந்த சின்ன பெண்ணைத்தான். தஸ்வின் அப்படியே ஆணி அடித்த மாதிரி நின்றான். இதில் முதலில் சுதாரித்தது கணக்கப்பிள்ளைதான். உடனே போன் எடுத்து சித்தார்த்தை கூப்பிட்டவர், தம்பி கீழே உடனே வாங்க என்றார் பதட்டத்துடன். சித்தார்த் கிளம்பிவிட்டதால் உடனே கீழே இறங்கினான். முதலில் அவன் பாதி படி இறங்கும் வரை யாரையுமே கவனிக்கலை. அதன் பிறகுதான் ஏதோ ஒரு மாதிரி தோன்ற வந்திருப்பவர்களை பார்த்தான். மூன்று பேர். அந்த சின்ன பெண்ணை பார்த்தவன் அதிர்ந்து நின்றான். இதுவரை சித்தார்த் இப்படி ஒரு அதிர்ச்சியை அவன் வாழ்நாளில் கண்டதே இல்லை. முதல் மனைவி வீட்டில் உள்ள நகைகளை திருடிக்கொண்டு வீட்டை விட்டு போன போது கூட அவன் இப்படி அதிர்ந்து நிற்கலை. மாடிப்படியில் இறங்கியவன் கால்கள் தடுமாறி கடைசி படியில் வந்து அவன் அவனை தாங்கிக் கொண்டான் தஸ்வின்.
ஆனாலும் சித்தார்த்தால் நிற்க முடியலை. அப்படியே மடங்கி தரையில் அமர்ந்தவன் பார்வை மட்டும் அந்த சின்ன பெண்ணை விட்டு அகலவில்லை. அட, அதிசயமாயிருக்கே என்றுதான் நியந்தனாவும் அந்த பெண்ணைத்தான் பார்த்து கொண்டு இருந்தாள். ஆமா, ஏன் இவங்க எல்லாரும் இப்படி வாயடைச்சு போய் நிற்கிறாங்க? என்னை மாதிரியே எல்லாரும் அந்த சின்ன பெண்ணைத்தான் பார்க்கிறார்கள். இந்த பார்க்கிறார்கள் இருக்காதா பின்னே? என்னை விட அவர்களுக்கு தானே ஆச்சரியம் அதிகமாயிருக்கும் என்று நினைத்த நியந்தனாவுக்கு அப்போதுதான் ஒன்று உரைத்தது. தன் கணவன் உடைந்து போய் தரையில் அமர்ந்து விட்டது தெரிந்தது. ஐயோ, இவர் ஏன் இப்படி இருக்கிறாரு என்று பயந்து போன நியந்தனா மற்ற இரண்டு பெண்களை பார்த்தாள். பார்த்த உடனே தெரிந்தது அவர்கள் மேக்கப்பும் ஹேர் ஸ்டைலும் வித்தியாசமாக ஏதோ சினிமாவில் பார்ப்பவர்களைப் போல இருந்தது. ஏனோ அவர்களை பார்த்ததும் அவள் அடி வயிறு கலங்கி போனது. அவள் உள்ளுணர்வு இவர்கள் வருகை உனக்கு நல்லது இல்லை என்று சொன்னது. அவள் பயந்தது போல் மற்றவர்களை பார்த்தாள். முதலில் சுதாரித்தது முருகவேல்தான். ஏய், நீ எங்கே இங்கே எதுக்கு வந்த என்று கேட்க, ஹலோ மாமனாரே, மரியாதை மரியாதை என்றாள் அதில் ஒருத்தி. அப்போதுதான் நியந்தனாவின் மண்டையில் மணி அடித்தது. மாமனாரா? ஆமா, மாமியாருன்னு வேற சொன்னாளே, அப்ப இவ இவ என்று கணவனை பார்க்க அவன் கண்கள் எப்போதும் அந்த சின்ன பெண்ணைத்தான் பார்த்தது. உனக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்டா வெளியே போ முதல்ல என்றார். என்ன வெளியே போகச் சொல்ல நீங்க யாரு? உங்களுக்கு இந்த வீட்டின் மேல் இருக்கும் உரிமையை விட எனக்கு அதிகம் இருக்கு. என்ன மாமியாரே, நான் சொல்றது சரிதானே? நீங்க தான் என்னை ரொம்ப பேசுவீங்க அப்படின்னு வந்தேன். நீங்க வாயே திறக்க மாட்டேன்றீங்க. நல்லது, உங்களுக்கு என்னை பற்றி பயம் இருக்கிற மாதிரி உங்க புருஷனுக்கு இல்லை போல. ஒரே அடியா கிழவன் துள்றாரு என்று அவள் நக்கல் அடிக்க, அப்போதுதான் சுதாரித்த கல்யாணி, ஏய், என் புருஷனை பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஆமா மரியாதை கெட்டு போயிடும். நீ எதுக்காக இப்போ வந்த அதை சொல்லு முதல்ல என்றார். ம், இது என்ன இது என்ன கேள்வி? இது என் வீடு, இங்கே வர நான் யாரை கேட்கணும் என்று அவள் தெனாவட்டாக கேட்க, இந்த வீடும் வேணாம், கட்டின புருஷனும் வேண்டாம், எந்த உறவும் வேண்டாம்னு தானே வீட்டில் இருந்த நகையை சுருட்டிக்கிட்டு திருடிக்கிட்டு எடுத்துக்கிட்டு போனேன். உனக்கு எங்கள் வீட்டில் இடமில்லை, கிளம்பு முதலில் என்றார் தஸ்வின் கோபமாக. இதோ பார், நீ எல்லாம் சின்ன பையன், உனக்கும் எனக்கும் எந்த பேச்சும் இல்லை, நான் உன்கிட்ட பேசவும் வரலை, வாயை மூடிக்கிட்டு வேற வேலை இருந்தா போய் பாரு என்றாள். அவள் கம்பீரமாக போய் ஹாலில் கிடந்த பெரிய சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு கொண்டு அமர்ந்தாள். முருகவேல் மகனிடம் ஓடி வந்து, சித்தார்த் சித்தார்த் எழுந்திரு, இப்படி ஒடிஞ்சு போகாத, எழுந்திரு என்றார். அவனால் எதுவும் பேச முடியலை. அப்பா அப்பா என்று அந்த சின்ன பெண்ணை நோக்கி கையை காட்டினான். புரியுது சித்தார்த், இப்ப நீ தைரியமா இருக்க வேண்டிய நேரம் என்று அன்று போல் இன்றும் மகனை தேற்றினார். அப்படியே அவன் இருக்க நியந்தனாவிற்கு தலையில் அணுகுண்டு வெடித்த மாதிரி இருந்தது. அவள் அந்த பெண் தன் கணவனின் மூத்த தாரம் என்று தெரிந்தது. நியந்தனா அவளைத்தான் பயத்துடன் பார்த்தாள். அந்த பெண் வெகு அழகாக இருந்தாள். ஒரு நிமிடம் தன்னை மறந்து, இவ்வளவு அழகான மனைவியா இவருக்கு என்று கணவனை பார்க்க அவன் அவள் பக்கம் ஒரு முறை கூட திரும்ப திரும்பவில்லை. அந்த பெண்ணையே தான் பார்த்து கொண்டு இருந்தான். என்ன சித்து, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க? இவ யாருன்னு உனக்கு மட்டுமில்லை, உன் மொத்த குடும்பத்துக்குமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஏதேதோ பேசுறாங்க, நீ வாய மூடிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் என்று அவள் அதிகாரமாக கேட்டாள். இவள் இன்னும் மாறவே இல்லை. எவ்வளவு தெனாவெட்டா வந்து கேட்கிறா நிற்கிறா என்று கடுப்பான கல்யாணி, ஆமா எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இங்கே வந்த? நீ ஒரு திருடின்னு இந்த ஊருக்கே தெரியும் தெரியும் அப்படியும் எந்த அசிங்கமும் இல்லாத மாதிரி இப்படி வந்து நிற்கிற என்று கேட்க, என்னது திருட்டா? யாரு திருடினா என்று அவள் கேட்க, இப்ப சித்தார்த்து கூட அவளைத்தான் பார்த்தான். கேட்டியா சித்து, நான் திருடியாம். ஆமா, எங்க வீட்டில் இருந்த நகை எல்லாம் யாருக்கும் தெரியாம அள்ளிக்கிட்டு எங்களுக்கு பால்ல தூக்க மருந்தை கலந்து கொடுத்துட்டு வெள்ளி சாமானை கூட அள்ளி மூட்டை கட்டிக்கிட்டு போனவ தானே நீ என்று தஸ்வின் சொல்ல, நான் திருடினேன்றதுக்கு உன்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? இந்த வீட்டு மருமகள் நான். இந்த வீட்டில் இருக்கிற அனைத்தும் எனக்கு சொந்தமானது. என் புருஷனுக்கும் உரிமை இருக்கு. அதனால நான் எடுத்துக்கிட்டு போனது எல்லாம் எனக்கு உரியதுதான். ஏன்னா என் புருஷன் கிட்ட அத்தனையும் திருப்பி வாங்கிக்கிட்டீங்க தானே, அப்புறம் எப்படி இது திருட்டாகும்? எங்கே வாங்க, யார்கிட்டையாவது கேட்டு பார்ப்போம். நான் எடுத்துக்கிட்டு போன நகைக்கு பதிலாக நகையை என் புருஷன்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க, வெள்ளிச்சாமானும் வாங்கிக்கிட்டீங்க, அப்புறம் எப்படி அது திருட்டாகும் என்று அவள் கேட்க, ஆத்தி இவ என்ன இப்படி அப்படியே கதையை திருப்பி போட்டுட்டா? இவ சொல்றத கேட்டா இவ சொல்றதுதான் சரின்னு நமக்கே தோணுது போலையே என்றார் கல்யாணி.
மனதிற்குள் கன்யா, அப்படி போடு போடு சக்கை, ம் நடிகையாச்சே, நடிக்க சொல்லியா தரணும், ம் வெளுத்து வாங்குறா, நம்ம மாமியாரே அரண்டு போய் தான் நிற்கிறாரு ம் என்றவள் நியந்தனாவை பார்க்க, அவள் பயத்துடன் அரண்யாவை பார்த்தபடி நிற்க, அவளை இப்படி பார்த்ததும் கன்யாவுக்குள் குஷி பீத்து கொண்டு போனது. மெல்ல அவள் அருகே வந்தவள், என்ன தனா அப்படியே குளுகுளுன்னு இருக்கா உனக்கு? பின்னே உன் புருஷனோட பொண்டாட்டி வந்திருக்கா, ஆனாலும் பாரு எவ்வளவு அழகா இருக்கா, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும், பதினாலு வயசு பெண்ணோட அம்மா, பார்த்தா இருபத்தஞ்சு வயசு தான் சொல்லலாம். ம் இந்த அளவுக்கு இளமையா இருக்கிறா. இப்படிப்பட்ட அழகியோட வாழ்ந்த உன் புருஷன் உன்கிட்ட வாழ்ந்தது வேற வழி இல்லாம தான். இப்பத்தான் அழகான பொண்டாட்டி அவரை தேடி வந்துட்டாளே, அதுவும் பிள்ளையோடு. ஆனா ஒன்று, உன் புருஷன் ஆசைப்பட்டபடி அவருக்கு வாரிசு வந்துருச்சு. நீ பெத்து கொடுக்கலைன்னு நீ பெத்து கொடுக்கலைன்னு கட்டிக்கிட்டு நீ பெத்து கொடுப்பாயின்னு கட்டிக்கிட்டு வந்தாரு. உன் வயிற்றுல புழு பூச்சி இத்தனை மாசத்துல வரவே இல்லை. அந்த கவலை அவருக்கு இருந்துச்சு. இப்ப பாரு, அப்படியே அவர் தங்கச்சி பவானி மாதிரியே அச்சல வார்த்தை மாதிரி மகள் இருக்கா. அவளுக்கு இனி நீ இந்த வீட்டில் இருக்க முடியும்னா நினைக்கிற? அதோ பாரு, நீ நினைக்கிற மாதிரி, இதோ பாரு, நீ நினைக்கிற மாதிரி இல்லை. உன் சக்கலாத்தியா ரொம்ப டேஞ்சரான ஆளு. என்ன தைரியம் இருந்தா திருடிக்கிட்டு போனத அந்த திருட்டே இல்லைன்னு சாதிக்கிறா. என் புருஷன்கிட்ட வாங்கிக்கிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி என் மாமியாரையே வாயடைச்சிட்டா என்று கன்யா அவளை பாராட்ட, நியந்தனா பரிதாபமாக இவளை பார்க்க, ம் நீ இப்படி பார்க்கறது எனக்கு குளுகுளுன்னு தான் இருக்கு. எப்படி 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 என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நான் வாழ வந்த வீட்டுக்கு நீ வாழ வந்திருப்ப. அப்ப உனக்கு என்ன திண்ணக்கம் இருந்திருக்கும். இப்ப பாரு, போன மச்சான் திரும்பி வந்தான் பூமணத்தோட பூமணத்தோட அப்படின்ற மாதிரி என் மச்சானோட பொண்டாட்டி பூமணத்தோட வரல, வெளிநாட்டு ஷாம்பு வாசத்தோட வந்திருக்கிறா. பாத்தியா என்ன ஒரு அழகா தென்னாவெட்டா மாமனார் மாமியார் புருஷன் முன்னால கால் மேல கால் போட்டு இருக்கிறா பாரேன். உண்மையிலேயே எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. என்ன நான் சொல்றது என்று நக்கலாக கன்யா கேட்க, நியந்தனாவுக்கு அழுகையில் உதடு பிதுங்கியது. ம் அழு அழு, நல்லா கத்தி சத்தமா அழு. என் காதுல உன் அழுக சத்தம் அப்படியே சங்கீத மாதிரி கேட்கணும். ஆமா, தினமும் ராத்திரி இளையராஜா பாட்டெல்லாம் போட்டு உன் புருஷனுக்கு குஜால் படுத்தினே. இப்ப பாரு, ஆமாம், இன்னையில இருந்து முதல் மாடியில் ராப் சாங் தான் கேட்கும். ஏன்னா உன் சக்கலத்தியா என்ன மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கா பாத்தியா? ஜீன்ஸு, கையில்லாத டாப்பு, முடி அப்படியே ஸ்ட்ரைட்டன் பண்ணி பறக்குது. உண்மையில் பார்க்குறவன் மயங்கி போவான். ம், உன் புருஷனுக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு. அவளோட செகண்ட் ஹனிமூன் கொண்டாட போறாரு. ம் மனுஷன் சும்மாவே இவகிட்ட மயங்கி போய் கிடப்பாராம். ஆமாம், சித்தி தங்கச்சி தம்பி இருக்கும் போதே முழுங்குற மாதிரி பார்த்து வைப்பாராம். இவரோட ஆசையை பார்த்துட்டு மாமியார் தலையில் அடிச்சுக்கிட்டு பிள்ளைகளை வீட்டுக்குள்ளே போங்கன்னு விரட்டுவாராம் என்றாள் நக்கலாக.